கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 16ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எப்போதும் கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர் நற்பேறு பெறுவார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுளுக்கு எப்பொழுதும் அஞ்சி வாழ வேண்டும் என்பதைத்தான் கடவுள் விரும்புகிறார். அந்த வாழ்க்கைதான் நமக்கு எப்பொழுதும் ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். ஆமென். இன்றைக்கு பல நேரங்களில் பல குடும்பங்களில் நம்ம பார்க்குறோம், ஒரு பிரச்சனை, ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, இல்லை நீண்ட காலமாக ஒரு ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிற நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யார் என்ன சொன்னாலும் உடனே அதை செய்வாங்க. அது எப்படிப்பட்டது என்றால் சடங்கு சார்ந்த கடவுளுக்கு அஞ்சும் காரியங்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு உதாரணத்திற்கு ஒரு குடும்பத்தில் அடுத்தடுத்து சில பேருக்கு முடியாமல் போய்கிட்டே இருக்குது, சில விபத்துகள் நடந்துக்கிட்டே இருக்குது, எல்லாமே ஒரு நெகட்டிவாக போய்கிட்டே இருக்குது. அப்படி என்றால் உடனே உறவினர்கள் வருவார்கள். வந்து அவர்கள் கொடுக்குற ஆலோசனை, நீ இந்த ஆலயத்துக்கு போய் ஒரு காணிக்கையை போடு, உடனே இதெல்லாம் சரியாயிரும். நீ அந்த ஆலயத்துக்கு போய் ஒரு பூசகண்டு ஒப்பு கொடு, எல்லாமே சரியாயிரும். இல்லை பாத யாத்திரையாக நீ இந்த கோயிலுக்கு போ, ஒரு வேண்டுதல் செய்யி, உன்னுடைய பிரச்சனை எல்லாம் சரியாயிரும் என்று அவரவர்கள் அவரவர்களுக்கு தெரிந்த ஆலோசனைகளை கொடுப்பார்கள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, அந்த நேரத்தில் யார் என்ன சொன்னாலும் அவர்களும் கண்ணை மூடிக்கொண்டு செய்வார்கள். ஏன்னா அவர்கள் இருக்கிற நிலை அப்படிப்பட்ட நிலை, ஒரு பரிதாபமான நிலை, ஒரு மிக அவசர கால நிலை. ஆகவே என்னுடைய நோக்கம் என்ன, என்னுடைய பிரச்சனை இப்போ சீக்கிரமாக சரியாக வேண்டும், அதற்காக நான் யார் என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்வேன் என்று கண்ணை மூடிக்கொண்டு அந்த பக்தி முயற்சிகள் சடங்குகளை செய்வார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, தயவு செய்து கடவுளுக்கு நாம் அஞ்சி நடந்தோம் என்றால் இது போன்ற சூழ்நிலையும் நமக்கு வராது. இது போன்ற சூழ்நிலை சப்போஸ் இப்படிப்பட்ட சிச்சுவேஷன் நம்ம குடும்பத்திலையும் வந்தால் நாம் இது போன்ற பதட்டங்களுக்கு உள்ளாக மாட்டோம். ஏனென்றால் கடவுளுக்கு அஞ்சி வாழ்கிற பிள்ளைகளுக்கு கடவுள் நன்மையை தான் கொடுப்பார். சில நேரங்களில் சில விபத்துகள், சில நோய்கள், சில பலவீனங்கள் வந்தாலும் அந்த காலகட்டத்தை நாம் எப்படி கடக்க வேண்டும், எப்படி பொறுமையாக இருந்து நிதானமாக முடிவுகள் எடுத்து அந்த காலகட்டத்தை கடந்து நன்மையை பெறக்கூடிய காலகட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று கடவுளுக்கு அஞ்சி உள்ள பிள்ளைகளுக்கு கடவுள் அருமையாக வழிகாட்டி நடத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல குடும்பங்களில் இது போன்ற சில சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது சில தவறான ஆலோசனைகளை பெற்று சில மோசமான நிலைக்கும் பலர் ஆளாகியிருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மிகவும் ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டிய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட நம் கண்முன்னே அநேக காரியங்கள் இருக்கிறது. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு மொபைல் ஃபோனை எடுத்து ஒரு யூடியூப்லேயோ ஒரு கூகுள்லேயோ போட்டால் அந்த பிரச்சனைக்கு 1000 வழிகளை சொல்லுகிறார்கள். அந்த 1000 வழிகளில் எது சரியான வழி என்பது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் மனிதர்கள் என்று தான் பிழைப்பதற்காக எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்று பல தவறான ஆலோசனைகளையும் வழிமுறைகளையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இதை குறித்து எந்த குழப்பத்திற்கும் ஆளாக வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், கடவுளுக்கு அஞ்சுங்கள். கடவுளுக்காக ஒரு நேரத்தை குடும்ப ஜபத்திற்காக, தனிப்பட்ட ஜபத்திற்காக வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 வாரத்திற்கு ஒரு முறை நோன்பிருந்து ஜெபம் செய்வதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். கடவுளுக்காக நீங்கள் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க, கடவுள் உங்களுக்காக 10 ஸ்டெப் எடுத்து வைப்பார். கடவுளுக்கு அஞ்சி நம்முடைய ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் நாம் வாழும் பொழுது, ஒரு நம்பிக்கை வாழ்க்கை வாழும் பொழுது, மற்றவர்களுக்கு முன்பாக ஒரு சாட்சி வாழ்க்கை நாம் வாழும் பொழுது, கடவுள் நமக்கு நற்பெயரை கொடுத்து மற்றவர்கள் முன்பாக நாம் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை அருமையாய் வழிநடத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை இன்று நம் உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் எல்லா செயல்களிலும் எல்லா சொல்லிலும் கடவுளுக்கு அஞ்சுகிற வாழ்க்கை நாம் வாழும் பொழுது எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு நன்மையாக மாற்றி நம்மை நற்பேறு பெறச் செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எப்பொழுதும் நாங்கள் உமக்கு அஞ்சுகிற பிள்ளைகளாக நீதிமான் வாழ்க்கை வாழ, சாட்சி வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உமது கரங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு நன்மையை மாத்திரமே வழங்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஓட எங்களுக்கு கிருபை தந்தருளும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்க தொடங்கிவிட்டால் போதும், கடவுள் நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொடுத்து நம்மை நற்பேறு பெற்று சிறப்புற வாழச் செய்வார். ஆமேன். God bless you.